துருவம், துருவம் பக்கம்.
தேக துருவம். வாக்கு ஒண்ணு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தனாப்பா, நம்ம வந்து கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தனாலும், அப்படி நம்ம தொழில போய் பார்த்தோம்னா, நம்ம வந்து கூலி தொழில் வேலை பார்த்துட்டு இருக்கணும். அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தாலும் கருப்பசாமி நம்மளுடைய உடல்நிலையில அப்படி வந்து சிறிதளவு பாதிப்பு அப்படியே ஓடிட்டு உட்காந்துருக்கணும். அதை கருப்பசாமி சரி செஞ்சு கொடுத்தாங்க. நம்மளுடைய மகன் அப்படின்னு பார்த்தா வாரிசு அப்படின்னு வந்து மனநிலை மாற்றம் அப்படின்னு பார்த்தா சொல் அப்படியே பேச்சு கேட்காம அப்படியே இங்கிட்டும் அங்கிட்டும் அப்படியே அலைந்து கொண்டுமா அப்படியே உட்காந்து நிலைமையில உட்காந்துருக்கணும். அது கருப்பசாமி உன்னுடைய உடல்நிலை சரி செஞ்சு கொடுத்தாரேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கருப்பசாமி உன்னுடைய குழந்தையும் கருப்பசாமி மனநிலை மாற்றி கருப்பசாமி அமைச்சு சரி செஞ்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி
இடம் வாங்கணும்னு ஏற்பாடு பண்ணிட்டு
நம்ம கட்டுமணி கருப்பசாமி தட்டு தடங்களாம் சரி செஞ்சு கொடுத்தாரேன். அதை ஏற்பாடு சரி செஞ்சு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தாங்க. இது வந்து உன்னுடைய உடல்நிலைக்கு வச்சு கருப்பசாமி சரி செஞ்சுக்க. இது வந்து உன்னுடைய குழந்தைக்கப்பா, இதை வந்து மாற்றி இது வந்து கட்டுமணிக்கு வச்சு சரி செஞ்சு உருவாக்கி சரி செஞ்சு. கருப்பசாமி, வலக்கடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊரு? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி, பெரம்பலூர்.
பெரம்பலூர், பெரம்பலூர் பக்கம்.
கருப்பசாமி, அது வந்து உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தனாப்பா, கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தாலும் அதான் அப்படியே சில பேர் கொடுத்துட்டு வாங்கிக்குவாங்க, அப்படியே சில பேர் வாங்கிட்டு கொடுக்குற மாதிரி கருப்பசாமி என்னுடைய ஆடி அமாவாசை மனக்குளிர வச்சுதானே கருப்பசாமி தட்டு தடங்களாம இப்போ வந்து கருத்தரிப்பு உருவாயிருக்கணும். போய் கலந்துரும். இதான் malikaiparai கருப்பசாமி. அப்படி ரொம்ப நாள் கனவு என்னுடைய அப்படின்னு பார்த்தா அலகு குத்தி என்னுடைய ஆடி அமாவாசை வாக்கு கொடுத்திருந்தாங்க, கருத்தரிப்பு உருவாக்கி தரேன்னு சொல்லியிருந்து. அதே போல கருப்பசாமி தட்டு தடங்களாம அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. ஆனா கருப்பசாமி ஒரு 3 மாதம் அப்படின்னு 12ஆவது நாள் அது வந்து கருப்பசாமி சிறிதளவு ரத்த கசிவு ஏற்படும். கருப்பசாமி தட்டு தடங்களாம அதை நிரந்தரமா மாற்றி அமைச்சு சரி செஞ்சு உருவாக்கி கொடுத்தாங்க. உருவாக்கி உன்னுடைய குழந்தைய தட்டு தடாம கருப்பசாமி மனத்தோட வச்சு காமிச்சாங்க. காமிச்சு கருப்பசாமி உன்னுடைய கணவனும் தட்டு தடங்களாம நல்ல ஒரு இயந்திரத்தை கருப்பசாமி எந்த ஒரு பாதிப்பு இல்லாம கருப்பசாமி சென்றடி உருவாக்கி செயல்படுத்துறாங்க. சென்று இது வந்து சாப்பிட்டு பாப்பா, இதுதான் உன்னுடைய மருந்து. இது வந்து கட்டுமணிக்கு சென்று சென்று வென்றுவா. உன்னுடைய குழந்தை கலையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கருப்பசாமி நான் மாத்தி செயல்படுத்துறேன். அதான் malikaiparai கருப்பு வாக்கு மாறாது. கருப்பசாமி முடிஞ்சிருந்தாலும் கருப்பசாமி நம்ம ஒரு கட்டுமணி எழுப்பி பார்க்கலாம்.
பரவாயில்ல சார். நீங்க சொன்னீங்க, ஒரே மாசம் பணம் வந்துச்சு சார்.
பணம் வந்துச்சா? தட்டு தடங்களாம அப்படி வந்து உனக்கு எல்லா விஷயமும் மாற்றி அமைச்சிருந்தேன். அப்படியே குடிப்பதில் கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்தேன். அதே போல கருப்பசாமி உனக்கு வாரிசும் ஆண் வாரிசும் வச்சு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தேன். அதே போல கருப்பசாமி நகை அப்படின்னு நம்ம வந்து விட்டு கொடுக்காம ஒரு எந்த ஒரு பிரிவு இல்லாம கருப்பசாமி நகையும் வாங்கி கொடுத்தேன். அதே போல கருப்பசாமி பண வரவு வந்துன்னு சொன்னேன். அதே போல ஒரு மாதத்துக்குள்ள பண வரவும் வர வச்சு கொடுத்தேன். இப்போ வந்து கட்டுமனை ஒண்ணு கட்டலாம்.
ஆமாம் சார், வீடு கட்டிட்டு இருக்கிறேன் சார்.
இடிச்சாச்சா?
இடிச்சே இப்போ நிறைய கட்டிட்டு இருக்கிறாங்க.
அது ஒரு தடங்கள் ஏற்பட்டிருந்தோமே.
ஆமாம் சாமி, அப்பா 10 கொடுத்தா மீதி.
அதான் கருப்பசாமி போய் கலந்துரும். நீ மறைச்சாலும் கருப்பசாமி எப்படி மறைக்க முடியும்? அப்படி அது வந்து நம்ம ஒரு 16-17 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டலாம். அதனால கருப்பசாமி நான் முழு பொருளாதாரமும் நானே செஞ்சு உருவாக்கி தரேன்னு சொன்னேன். அப்படியே கருப்பசாமி அது வந்து இப்போ பகுதி தான் தருவேன்.
பாதியாக கொடுக்குறோம் நாங்கள் சாமி.
என்ன பண்ணலாம்?
10 லட்ச ரூபா கொடுக்குறோம், மீதி 8 லட்ச ரூபா நீ போட்டு கொடுக்குறோங்க சார்.
என்ன பண்ணலாம்? நம்ம கிட்ட பணம் இருக்குதா? என்ன பண்ணலாம் தெரியலையா?
என்ன பண்ணுறது தெரியல சார். அதான் உங்க.
போய் கலந்துரும் கருப்பசாமி. அதுலயே பகுதி கருப்பசாமி வாங்கி கொடுக்குறேன்.
சரி சரிங்க சார்.
எப்படி 10 லட்ச ரூபாய் இப்போ வந்து கையில் வந்து அடைஞ்சாச்சு. அதுலேயும் பகுதியை வாங்கி தரேன், இன்னும் பாதி வாங்கி தரேன். மனநிலை மாற்றி பகுதியை உன்னுடைய சொந்த உழைப்பால கட்டுமனையில் போட்டு செயல்படப்பா.
சரி
அப்படி பகுதியை இன்னும் பகுதியை வாங்கி தரேன். வாங்கி கொடுத்தாலும் அது வந்து பகுதியை நீ உன்னுடைய சொந்த உழைப்பால கொஞ்சம் போட்டு செயல்படு. கட்டுமனையில் தட்டு தடங்களாமல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமணி முழுசா அமைச்சு கருப்பசாமி கட்டுமணி கட்டி கொடுத்து உன்னுடைய தொழிலும் எந்த ஒரு தட்டு தடங்களாமல் கருப்பசாமி ஓட்டி கொடுத்தா போதுமா?
போதும் சார்.
ஓட்டி தரேன் கருப்பசாமி. அடுத்தபடியான உனக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பும் கருப்பசாமி சொல்ற வாக்கில் உருவாக்கி செயல்பட்டு தரேன். சென்றோ என்றோ முதல் காணிக்கை வந்த காணிக்கை அன்னதானம் கொடுத்துருப்பாப்பா.
சரி.
இது கட்டுமணி எடுத்து சென்று கருப்பசாமி தான் வழக்கடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஒரு.